Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம Chickenburger Burger செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நம்ம ஒன் ஃபிஃப்டி கிராம் சிக்கன் எடுத்துகிட்டு அந்த சிக்கனை நம்ம மிக்சியில் லைட்டாக அதை அரைச்சிட்டு வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்குது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம பூண்டு பல் ஒரு நா நாலு கட் பண்ணிவிட்டு பொடிசாக அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். பாருங்கள், அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இப்போது இது கூட நம்ம அடுத்தது கொத்தமல்லியில் கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இது கூட சேர்த்துருக்கோம். இப்போது சால்ட்டு, இதுக்கு தேவையான சால்ட்டு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதுக்கப்புறமா பெப்பர் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இது கூட நம்ம ப்ரெட்டு தூள் அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு எக்கு எக்கு ஒன்று இதில் நம்ம அப்படியே போட்டுட்டு இதெல்லாம் நம்ம இப்போது அப்படியே நம்ம எல்லாம் கலந்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த பர்கருக்கு நடுவில் நடுவில் வைக்கிற நம்ம பேட்டிஸ் ரெடி பண்ணியிருக்கோம், ரெடி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு அந்த ப்ரெட்டு தூளில் நம்ம அப்படியே அதை ரெண்டு சைடும் நம்ம அதை அப்படியே புரட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்கலாம். பன் சைஸுக்கு இப்போ நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். அந்த சைஸ்க்கு நம்ம எடுத்தால் போதும். பன்னுக்கு நடுவில் நம்ம வைக்கிற மாதிரி அந்த சைஸுக்கு நம்ம இப்போ இதை தட்டி நம்ம எடுத்துக்கலாம். இதை தட்டிட்டு நம்ம எடுத்து எடுத்து அந்த ப்ரெட்டு தூள் பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் நம்ம ரெண்டு சைடு நல்லா புரட்டி எடுத்து அந்த பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி தான் நம்ம இப்போ கலந்து வச்சுருக்க இந்த இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்து அந்த பிளேட்டில் வச்சிடலாம். ப்ரெட்டில் ரெண்டு பக்கமும் அந்த நல்ல ப்ரெட்டில் அதை புரட்டி எடுத்து நம்ம வைக்கலாம். வச்சுட்டு இதை நம்ம அப்படியே ஒரு பத்து நிமிஷம் எல்லாத்தையுமே நம்ம தட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை பாருங்கள். நம்ம அந்த சிக்கன் வந்து நம்ம சிக்கன் கடையில் வாங்கும்போதே கூட நம்ம கொத்து கொத்துக்கறின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிட்டு வரலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம லைட்டாக மிக்சியில் போன் இல்லாதது போன்லெஸ் சிக்கனை வந்து நம்ம மிக்சியில் லைட்டாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம்.
நான் இப்போ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் தான் மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்திருக்கேன். அது கூட இப்போ நம்ம இதெல்லாம் கலந்துட்டு இப்போ நம்ம இதை வடை மாதிரி எல்லாம் தட்டி முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஃப்ரீசரில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணை எடுத்தாச்சு. பண்ணை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம ஆயிலெல்லாம் எதுவுமே தேவையில்லை, பேனில் வச்சுட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக பண்ணால் போதும், ஆயிலெலாம் எதுவுமே போட தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சோம் பார்த்தீங்களா, அதை அந்த பேனில் நான் ஆயில் போட்டிருக்கேன் கொஞ்சமாக. போட்டுட்டு நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அதை இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நாலு நாலு பீஸாக போட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே திருப்பி விடணும். இது வந்து நம்ம ஒரு செவன் மினிட்ஸ் ஆகும். இது ரெண்டு சைடும் நம்ம வேக வச்சு நம்ம எடுக்கணும். ஏன்னா அந்த சிக்கன்லாம் நம்ம அதில் கலந்துருக்கோம் இல்லைங்களா, அதனால அது கொஞ்சம் வேகணும்ல, வேந்தாதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா லைட்டாக அப்புறம் ஆஃப் பாயில் மாதிரி ஆயிரும். அதனால ரெண்டு சைடும் நல்லா கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுக்கும்போது நம்ம சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப அது சுவை அதிகமாக இருக்கும். பாருங்க, இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம தட்டி வச்சிருக்க எல்லா பேட்டிஸையும் நம்ம இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பன்னில் இதை எப்படி நம்ம வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை mayonnaise நம்ம ரெடி பண்ணிட்டுருக்கோம். அதை இது மேலே எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து அப்படியே எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது நம்ம வீட்லேயே தான் ப்ரிப்பேர் பண்ணது. இது நம்ம வீடியோவில் அதுக்கப்புறமா வரும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். பார்த்து வீட்லேயே கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் இதையும். இப்போ நம்ம இதை இந்த டோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பன்னில் நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சிருக்க எல்லா பன் பீஸ்லையும் நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் டொமேட்டோ ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கதை நம்ம ரெண்டு ரெண்டு பீஸ் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லையா பேட்டிஸ் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது அதே போல் நம்ம பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம், அதையும் அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே நம்ம லெட்டூஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம டொமேட்டோ சாஸ் அப்ளை பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம டோஸ்டட் பன் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து mayonnaise அப்ளை பண்ணியிருந்தோம்ல, அதை மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம எள்ளு, வெள்ளை எள்ளை நம்ம போட்டுக்கலாம். அப்படியே மேலே பாருங்க, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. நம்ம வீட்டிலையே செஞ்சது தான். இப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.